இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு 20க்கு 30 வந்து எப்படி பிளான் போடுறது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம், நம்ம வந்து டெய்லியும் வந்து ஈவினிங் 6 மணிக்கு வந்து ஒரு பிளான் எப்படி போடுறது AutoCADல அப்படின்றத பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில இது வந்து ரெண்டாவது பிளான். இது வந்து 20க்கு 30 வந்து எப்படி போடுறதுன்னு பார்க்க போறோம். முதல் பிளானா 30க்கு 40 போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோக்கு தொடர்ந்து நம்ம சேனலை பயணிக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நம்ம வந்து நியூ அப்படின்னு கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ ஓப்பன் பண்ண உடனே எப்பயும் போல யூனிட் வந்து எதுல இருக்குன்னு செக் பண்ணுவோம். ஸோ டிஃபால்ட்டா டெசிமல் இருக்கும். நம்ம இன்ஜினியரிங் வச்சுட்டு 0 0 செட் பண்ணிட்டு இங்க வந்து இன்ச்சஸ் வச்சுக்கலாம். ஓகே, அனதரா டி என்டர் கொடுத்துட்டு மாடிஃபை போயிட்டு இந்த இடத்துல நம்ம அங்க என்ன செட் பண்ணுமோ அதை அப்படியே இங்க ரிப்பீட் செட் பண்ணிக்கலாம். இன்ஜினியரிங் 0 0 டெக்ஸ்டோடைய ஹைட் வந்து நம்ம வந்து ஒரு 1 ஃபீட் அந்த மாதிரி வச்சுக்கலாம். அடுத்தது சிம்பிள்ஸ் அண்ட் ஏரோஸ்ல போயிட்டு ஏரோ சைஸையுமே நம்ம வந்து ஒரு 1 ஃபீட்டு. அடுத்தது இங்க வந்து ஆர்கிடெக்சரல் டிக் வச்சுக்குவோம். லைன்ஸ்குள்ள வந்துட்டு இந்த இடம்லாம் வந்து ஒரு 6 இன்ச்சஸ் வந்து ஸ்டாண்டர்டா செட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபிக்ஸ்டு லென்த்துமே நம்ம வந்து 6 இன்ச்சஸ் செட் பண்ணிக்கலாம். 6 ஃபீட் போயிட்டேன். 6 இன்ச்சஸ் கொடுத்துட்டு ஓகே, செட் கரண்ட் க்ளோஸ். அனதரா டிஎஸ் என்டர். இதில் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு ஓகே பண்ணிக்கோங்க. இப்போ எல் என்டர் கிளிக் பண்ணிட்டு இந்த சைடு வந்து நமக்கு 20 அடி. ஸோ டாப்ல F8 on பண்ணிட்டு ஆர்க் ஆன் ஆயிரும். ஸோ 30 அடி. இந்த சைடு திரும்பியும் 20 அடி. Close, C enter, Z enter, E enter. So பர்ஃபெக்டாக வர்றதுக்காக. அடுத்ததான் offset 9 inches, O enter 9 inches. 4 கார்னரையும் click பண்ணி நம்ம உள்ள தள்ளிக்கலாம். ஸோ உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் லீனியர் எடுத்துட்டு இந்த அவுட்டர் 20 ஃபீட்டு, இந்த அவுட்டர் வந்து சரி இங்க வந்து ஜூம், இந்த ஜூம் 30 ஃபீட். நம்ம கிளிக் பண்ணும்போது கொஞ்சம் தப்பாக கிளிக் பண்ணோம்னா நமக்கு தப்பாக வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா சென்டரா வந்து ஒரு சிம்பிளாக பிரிச்சுக்கலாம். நம்ம வந்து ஒரு ஆஃப் செட் கொடுத்துட்டு இந்த சைடு வந்து 9 feet 3 inches. So 26க்குன்றதுனால நம்ம வந்து 9 feet 3 inches எடுத்துக்கிறோம். அதனால இதோடைய திக்னஸ் வந்து ஒரு 9 இன்ச்சு. ஸோ இடம் இல்லை அப்படின்னா நம்ம 6 இன்ச்சஸ் கூட வச்சுக்கலாம். சென்டர் பார்ட்டிஷன் தான், நம்ம 6 இன்ச்சஸே வச்சுக்குவோம்.
O enter 10 feet. இதோடைய திக்னஸ் வந்து ஸோ இன்னர் எல்லாமே நான் வந்து இங்கே 6 இன்ச்சஸே ப்ரொவைட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதை நான் எரேஸ் பண்ணிடுறேன். இதான் என்னுடைய பெட்டு 9 அடிக்கு. அடுத்தது இங்கே வந்து நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு 4 ஃபீட்டுக்கு வந்து நான் டாய்லெட் வந்து கொடுத்துக்கிறேன். இதுக்குமே நான் வந்து 6 இன்ச்சஸ் அட்டாச்சு மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த டாய்லெட்டு இதுக்கு ஓப்பன் வந்து நம்ம இங்கவே வந்து ஒரு 2.5 ஃபீட். ஸோ 2.5 அடி நம்ம 2.5 ஃபீட்டுன்னு போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து இங்கே கொடுத்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல லைன் கரெக்டாக இருக்குது. இஎக்ஸ் என்டர் கொடுத்துட்டு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இதையும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஸோ ட்ரிம் இப்போ வந்து கொடுத்துட்டோம். இந்த எக்ஸ்ட்ராஸாக இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம கடைசியாக ட்ரிம் பண்ணிக்கலாம். அடுத்தது இங்கே ஒரு பெட்ரூம் போட்டுடலாம். இந்த பெட்ரூம் வந்து நம்ம வந்து ஒரு 9 ஃபீட்டுக்கு போட்டுடலாம். கொஞ்சம் சின்ன பெட்ரூமாகவே போட்டுடுவோம். ஸோ இந்த லைனோடைய எக்ஸ்டென்ஷன் இந்த மாதிரி. ஸோ இதோடைய திக்னஸ் ஒரு 6 இன்ச்சஸ் ரைட்டாக உள்ள எல்லாமே 6 இன்ச்சஸ் வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். EX enter. இதுக்கு ஓப்பன் வந்து இங்கே வச்சுக்குவோம் 3 ஃபீட்டு. ஸோ ட்ரிம் என்டர். இதுக்கு ஓப்பன் வந்து 3 ஃபீட் கொடுத்துட்டு இந்த வால் ஒட்டி வச்சிருவோம். இந்த லைன் எல்லாம் ஏதோ பிரச்சனை பண்ணுதுன்னு நினைக்கிறேன். அதாவது லைன் இடிச்சு நிற்கலைன்னா அது வந்து ட்ரிம் பண்ணும்போது இந்த மாதிரி தான் வரும். சரி, ஓகே, நம்ம லைன் கமாண்ட் எடுத்து கனெக்ட் பண்ணிடலாம். ஓகேவா, முடிஞ்சிருச்சு. அனதரா இந்த இடத்துல நம்ம கிச்சன் போட போகிறோம். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 அடிக்கு 7 அடி அந்த ரேஞ்சில் வச்சுக்கலாம். 8 அடி திக்னஸ்ஸு. ஒரு கிச்சன் வந்து இந்த இடத்துல நம்ம பெரிய வலையை கொடுத்துக்கலாம். ஆஃப் செட்டு ஒரு 6 ஃபீட்டு 6 இன்ச்சஸ் அந்த ரேஞ்சில் வச்சுக்கலாம். இப்போ ஸ்டேர் கேஸ் ப்ரொவைட் பண்ணுறதுனால ஓகே இப்படி போட்டுக்கலாம், இடம் பத்தாது. ஆஃப் செட்டு இந்த சைடு வந்து 6.5 ஃபீட், இந்த சைடு திக்னஸ் ஒரு 9 இன்ச்சு, இந்த சைடு 8 ஃபீட் போட்டுக்கலாம். இந்த சைடு வந்து நம்ம ஒரு 8 ஃபீட் போட்டுக்கலாம் இன்டூ 9 இன்ச்சஸ். இந்த சைடு இங்கே 9 இன்ச், ஏன்னா இங்கே மெயின் டோர் வைக்க போகிறதுனால இங்கே 9 இன்ச்சு. இந்த இடத்துல நம்ம 6 இன்ச்சஸே கூட கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இடம் வந்து பார்ட்டிஷன் அவுட்ரு எல்லாமே 9 இன்ச்சஸ் தான் கொடுக்கணும். காரணம் உடைச்சிட்டு யாராவது உள்ளே வராங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி, திருட்டு பசங்க உள்ள வராமல் தடுக்கிறதுக்காக. வெளியில் போய் நீங்கள் அவுட்ரு மேக்ஸிமம் 9 இன்ச்சஸ், இன்னர் வந்து நீங்கள் வந்து பார்ட்டிஷன்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல நம்ம ஸ்டேர் கேஸ் ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ டோர் வந்து ஒரு 4 ஃபீட் வந்து நம்ம கொடுத்துடலாம். இதுதான் மெயின் டோர். ஸோ இருக்கிற இடம் இந்த இடம் தான். நம்ம ஆல்ரெடி இந்த என்ன பண்ணியிருந்தோம்னா, ஸோ ஸ்டேர் கேஸ் வந்து நம்ம அவுட்டரில் போட்டிருந்தோம். இப்போ அந்த மாதிரி இல்லாமல் ஸ்டேர் கேஸ் வந்து நம்ம இதுக்குள்ளேயே கொடுத்துக்கலாம். ஓகேங்களா?
ஏதாவது டவுட்னா கேளுங்க. நம்ம வந்து AutoCAD வந்து கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம் 1 to 1. யாருக்காவது 1 to 1 வேணும்னா நீங்கள் வந்து கேட்கலாம். AutoCAD வந்து 8000 சார்ஜ் பண்ணுறோம். So AutoCAD plus single window portal வந்து நம்ம 12,000, சிங்கிள் விண்டோ போர்ட்டல் மட்டும் கேட்டாலும் நம்ம 12,000 சார்ஜ் பண்ணுறோம். ஓகேங்களா? யாருக்காவது வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். நம்பர் வந்து கீழே இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன். ஸோ தேவையில்லாத இந்த ஆப்ஜெக்ட் எல்லாத்தையும் நம்ம வந்து ட்ரிம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து ஸ்டேர் கேஸ் போட போகிறோம். ஸோ ஸ்டேர் கேஸை பொறுத்த வரைக்கும் 3 ஃபீட் வந்து ஒரு லேண்ட் இருக்கணும். ஸோ இது ஒரு 3 ஃபீட்டு, இது ஒரு 3 ஃபீட்டு, இங்கே ஒரு 3 ஃபீட். ஸோ ஸ்டேர் கேஸை இப்படி தான் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ ஆப்செட்டு 10 இன்ச்சஸ் கொடுத்துட்டு 1 2 3 4 5 5 இருக்குது. ஓகேங்களா? டிஆர் என்டர் ட்ரிம் கொடுத்துட்டு இது எல்லாம் ட்ரிம் பண்ணிடுவோம். இதையும் ட்ரிம் பண்ணிடுவோம். இதெல்லாம் செலக்ட் பண்ணி டெலிட் பண்ணிடலாம். அனதராக இந்த ட்ரிம் கொடுத்துட்டு இது எல்லாத்தையும் ட்ரிம் பண்ணிடலாம். இதையும் ட்ரிம், ஓகே, இதையும் ட்ரிம் பண்ணிவிட்டு இந்த எக்ஸஸாக கொஞ்சம் இருக்கிறது எல்லாத்தையும் ட்ரிம் பண்ணிவிட்டு இந்த சென்டரில் இருக்கிறதையும் ட்ரிம் பண்ணிடலாம். ஸோ 10 படிக்கட்டு வந்திருக்கா, 10 இன்ச்சஸ் சென்டராக போய் பிரிச்சிருவோம். ஸோ கிராஸ் 10 11 12 13 14 15 16. ஸோ இது ஓகே தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட பிளான் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓப்பன் கொடுத்துட்டோம். கிச்சனுக்கு வந்து இங்கே ஓப்பன் கொடுத்துடலாம். Offset 3 feet DR enter trim பண்ணி ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. அடுத்ததான் நம்ம வந்து விண்டோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிடலாம். விண்டோ ஆஃப்செட்டு வந்து 2 ஃபீட், நல்லா 4 அடிக்கு ஒரு விண்டோ. சரி, அடுத்தது இங்கே அதே மாதிரி centre line offset 2 feet, மேலே ஒன்று கீழே ஒன்று. ஓகேங்களா? அடுத்ததாக இந்த இடத்துல ஒரு ஓரமாக வச்சுக்குவோம் இந்த மாதிரி. அடுத்தது வென்டிலேஷன்ஸ், டாய்லெட்ஸ் வந்து இங்கே டாய்லெட்டு இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா 5 அடி 5.75 இருக்குது. 5 அடி 10 9 இன்ச்சு இருக்குது. அடுத்ததாக இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 5 இருக்குது. நம்ம 4 அடி வச்சுட்டா கூட போதும். ஸோ ஆஃப்செட்டு 4.5, 4.5 கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 4.5. இதோட திக்னஸ் வந்து ஒரு 6 இன்ச்சு. ஆஃப்செட்டு 6 இன்ச்சஸ். அது வந்து நீங்கள் DR enter, undo DR enter. இந்த டாய்லெட்டை நீங்கள் காமன் டாய்லெட்டுன்னு வச்சாலும் ஓகே தான், இல்லை ரெண்டாவது பெட்ரூமுக்கான அட்டாச்சு டாய்லெட்டுன்னு கொடுத்தாலும் ஓகே தான். ஏன்னா ரெண்டு பெட்ரூம் இருக்குன்றதுனால நீங்கள் இதை அட்டாச்சுன்னு கொடுத்தாலும் ஓகே. மேக்ஸிமம் காமனாக கொடுத்தீங்கன்னா பெஸ்ட்டு. 2.5 ஃபீட்டு இந்த இடம் ஓப்பன், ஓப்பன் மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை. இங்கே ஓப்பன் வச்சா அட்டாச்சு, இந்த சைடு வச்சா காமன் ஆகிடும். ஓகேங்களா? இந்த டாய்லெட்டுக்கு வென்டிலேஷன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணணும். ஓகே, ஆப்செட்டு 1 ஃபீட் என்டர், மேலே ஒரு 1 ஃபீட்டு, கீழே ஒரு 1 ஃபீட்டு, டெலிட்டு என்டர். ஆப்செட் கொடுத்துட்டு 1 இன்ச்சஸ் கொடுத்துட்டு எந்த மாதிரியும் போடலாம். உங்களுடைய சென்டரை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே இங்கேயும் சென்டர் வச்சுருவோம். இதெல்லாம் எடுத்துட்டோம்னா நம்ம ஆட்ச் பண்ணுறதுக்கு கலர் கொடுக்கறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதுவுமே நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா காப்பி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே வச்சுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்தது இந்த இதுவே வென்டிலேஷன்ஸு கிச்சனுக்கு ஒரு வென்டிலேஷன் ப்ரொவைட் பண்ணிடும். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு MD enter அல்லது டி என்டர் கொடுத்தாலும் ஓகே தான். இந்த மாதிரி கொடுத்துட்டு இங்கே வந்து பெட்ரூம் செலக்ட், இங்கே வந்து நம்ம ஏரியல் நேரோ தான் எப்பயும் யூஸ் பண்ணுறோம், அதுவே கொடுத்துக்குவோம். இங்கே வந்து ஒரு 9 இன்ச்சஸ் கொடுத்து பார்ப்போம். ஓகே, அல்லது 1 ஃபீட் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு பெருசு வேணுமோ நீங்கள் வச்சுக்கோங்க. பெட்ரூமு இதை காப்பி பண்ணிட்டு அப்படியே வச்சுட்டு இதோடைய அளவு மட்டும் இன்டோர் இன்சைடு அளவு மட்டும் நம்ம இங்கே பண்ணணும். ஃபஸ்ட்டு ஹரிசாண்டல், அப்புறமா எக்ஸ் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது ஒய். இது வந்து ஃபீட் 3 இன்ச்சு 10 ஃபீட்டு. இது ஒரு பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூம். இதோடைய சைஸ் வந்து 8.75க்கு 9 அடி. ஃபர்ஸ்ட் இங்கே 8.75, இங்கே வந்து 9 அடி. அடுத்தது வந்து டாய்லெட்டு, இதோடைய இன்னர் அளவு 8.75க்கு 4 அடி. ஸோ எக்ஸ் ஃபஸ்ட்டு 8, ஒரு 8.75 4 ஃபீட்.
எக்ஸஸாக இருக்கக்கூடிய இந்த டைமென்ஷன் எல்லாத்தையும் தூக்கிடுவோம். இல்லைன்னா கொச கொசன்னு இருக்கும். இது நம்ம பக்கத்தில் கொண்டு வந்து வச்சுக்கலாம். இதையும் நம்ம இந்த சைடு கொண்டு வந்து கூட வச்சுக்கலாம் டாய்லெட். அதே மாதிரி இங்கே ஒரு டாய்லெட் இருக்கு இல்லையா, இந்த டாய்லெட் இதோடைய சைஸ் வந்து குறைச்சிக்கலாம். 6 inches or 9 inches also okay தான். இங்க வந்து 9 இன்ச்சு வச்சுக்கலாம். மேட்ச் ப்ராப்பர்ட்டி ஓகேவா. இதோடைய அளவு இன்சைடு அளவு வந்து 4.5, 5 அடி 10 இன்ச்சு ஓகேங்களா. 5 அடி 10 9 இன்ச்சு கூட போட்டுக்குவோம். 5 அடி 9 இன்ச்சு 4.5. வேற வந்து கிச்சன் போடணும் ரைட்டா. கிச்சன் ஸோ கிச்சனுக்கு வந்து 6.5க்கு 8. அடுத்ததா ஹாலு வச்சு ஹால். இதோடைய டைமென்ஷன் வந்து நம்ம ரெக்டாங்குலர் ஷேப்பில் நம்ம கன்சிடர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 9, 9.5க்கு எந்த அளவு நம்ம எடுத்துக்கலாம். 9, 9, இது வந்து 9 into 6 inches. கொஞ்சம் அந்த பாயிண்ட்ஸில் இது பண்ணுறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது ஓப்பன் டோர் விண்டோ அந்த விஷயம் கொடுத்துருவோம். மெயின் டோர் நம்ம இங்கே வைக்கிறோம். இங்கே வச்சாலும் ஓகே தான், உங்களுக்கு வேணும்னாலும் இங்கே வச்சுக்கலாம், இல்லை இங்கே கேட்டு கூட கொடுத்துக்கலாம். எம்டி மெயின் டோர் இங்கே வந்து MG main gate or GG grill gate ஏதாவது ஜிஜி கொடுத்துக்குவோம். அடுத்தது சிஓ என்டர். இங்கே வந்து இங்கே ஒரு டி, ஒரு டி, இங்கே ஒரு டி. இது வந்து D1 toilet. அடுத்ததாக இது வந்து D1, இது வந்து ஓ.
டபுள் டைம் கிளிக் பண்ணிட்டு கண்ட்ரோலே கொடுத்துட்டு ஓ. அடுத்தது இது வந்து W window. So F8 on பண்ணிட்டு எங்கெங்கெல்லாம் விண்டோ இருக்கோ அங்கெல்லாம் விண்டோ வச்சிடலாம். F8 எடுத்து விட்டால் இங்கேயும் விண்டோ வச்சிடலாம். ஸோ இது வந்து வென்டிலேஷன், இது வந்து ஒரு விண்டோ, இது ஒரு வென்டிலேஷன். டபுள் டைம் செலக்ட் பண்ணிட்டு we, double time select பண்ணிட்டு we. So கடைசியாக நம்ம எப்பயும் போல் ஹேட்ச் எடுத்துட்டு சாலிட் கொடுத்துட்டு இந்த இடத்துல ஏதாவது ஒரு கலர், உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அந்த கலர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம லைட்டாக ஏதாவது ஒரு கலர் எடுத்துட்டு இந்த மாதிரி கொடுத்துக்குவோம். ஓகேவா? இந்த கிராஸ் எடுத்து விட்டுக்கிறோம். ஓகேவா? திரும்பி இதை கண்ட்ரோல் பி, ஆல்ரெடி போட்டதுனால ப்ரீவியஸ் கிளாஸ் விண்டோ கொஞ்சம் எடுத்துட்டு இது ஓகேங்களா, ப்ரீவியூ கொஞ்சம் ஓரமாக இருக்குது, centre to plot, preview, okay okay. டெஸ்க்டாப்பில் நம்ம எங்கே வச்சுருக்கோம்னா பிரபாகரன் ஃபைலுக்குள்ளே வச்சுருக்கோம். ஆன்லைன் யூடியூப் கிளாஸு, ஓகேவா, ஃபைல் 2 பிளானு 20க்கு 30. ஓகேங்களா? இதுதான் நேற்று போட்டது, இன்னைக்கு வந்து இந்த கலர். ஓகேங்களா? Control 0 minus. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ யாருக்கு தேவையோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஸோ நம்ம ஆன்லைன்ல வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம் 1 to 1. யாருக்காவது வேணும் அப்படின்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அடுத்த வீடியோல.